அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒரு பலத்த மழை பெய்யும் நாளில் மழை சற்று அடங்கி ஈரம் மட்டுமே மிஞ்சிய நேரத்தில் கோயம்புத்தூருக்கு அருகே உள்ள ஒரு அரசு பள்ளி அமைதியாக இருக்கிறது. மாணவர்கள் வகுப்பறையில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென ஒரு சைரன் ஒலிக்கிறது. எல்லோரும் ஆவலுடன் வெளியே பார்க்கிறார்கள். ஒரு பெரிய வாகனம் வந்து நிற்கிறது. அதிலிருந்து ஒரு இளைஞர் இறங்குகிறார். முப்பது வயது இருக்கலாம், சுறுசுறுப்பான உத்தியோகபூர்வ உடையில். இவர் யார் என்று பார்த்தால் மாவட்ட ஆட்சியர். ஆட்சியர் நேராக பள்ளியின் அலுவலகத்திற்கு செல்கிறார். அங்கே முதல்வர் திருமதி பாத்திமா டீச்சர் இருக்கிறார். ஆட்சியர் கூறுகிறார், டீச்சர், நான் ஷம்சுதீன் சாரை சந்திக்க வந்திருக்கிறேன். பாத்திமா டீச்சர் ஆச்சரியத்துடன் கேட்கிறார், ஷம்சுதீன் சாரை ஏன்? ஆட்சியர் பதிலளிக்கிறார், நான் பழைய காலத்தில் சாரிடம் ஒரு கடன் வாங்கியிருந்தேன். அதை திருப்பிக் கொடுக்க வந்திருக்கிறேன். ஃபாத்திமா டீச்சருக்கு ஆச்சரியம். என்ன சொல்கிறீர்கள்? உங்கள் பெயர்? எப்போது கடன் வாங்கினீர்கள் என்று ஆவலுடன் கேட்கிறார். அப்போது ஆட்சியர் கூறுகிறார், என் பெயர் பைசல். நான் பள்ளியில் படிக்கும்போது ஷம்சுதீன் சார் என் ஆசிரியராக இருந்தார். சார் எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வார். மிகவும் நல்ல மனிதர். தினமும் எங்களிடம் ஒரு கேள்வி கேட்பார். ஒரு நாள் உனக்கு நூறு ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார். எல்லா குழந்தைகளும் நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்குவோம், சாக்லேட் வாங்குவோம், வீடியோ கேம் ஆடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் என் முறை வந்தபோது நான் சொன்னேன், சார், என் அம்மாவுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்கிறது. தைக்கும்போது ஊசி கையில் குத்துகிறது. அதனால் நூறு ரூபாய் கிடைத்தால் நான் அம்மாவுக்கு ஒரு கண்ணாடி வாங்கிக் கொடுப்பேன். இந்த பதிலை கேட்டு ஷம்சுதீன் சார் என்னிடம் கேட்டார், உன் அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? நான் சொன்னேன், சார், என் அப்பா இறந்துவிட்டார். அதன் பிறகு அம்மா மட்டுமே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறார். உணவு, உடை எல்லாம் அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு கொடுக்கிறார். உணவு, உடை எல்லாம் அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு கொடுக்கிறார். ஆனால் இப்போது அம்மாவுக்கு வயதாகிவிட்டது, கண்ணால் சரியாக பார்க்க முடியவில்லை. கிழிந்த துணியை தைக்கும்போது ஊசி கையில் குத்துகிறது. அதனால்தான் கண்ணாடி வாங்க வேண்டும் என்று சொன்னேன். இதை கேட்டு ஷம்சுதீன் சார் எனக்கு இருநூறு ரூபாய் எடுத்துக் கொடுத்தார். நான் சொன்னேன், சார், நூறு ரூபாய் போதும். ஆனால் சார் சொன்னார், நீ இதை வாங்கிக்கோ, மீதியை கையில் வைத்துக்கொள். அதன் பிறகும் சார் எனக்கு நிறைய உதவி செய்தார். மற்ற ஏழை குழந்தைகளுக்கும் சார் எப்போதும் ஏதாவது நன்மை செய்து கொண்டிருந்தார். இப்போது நான் அந்த கடனை திருப்பிக் கொடுக்க வந்திருக்கிறேன். பாத்திமா டீச்சருக்கு பெரிய ஆச்சரியம். இப்படியெல்லாம் நடக்குமா என்று யோசிக்கிறார்.
ஆனால் ஷம்சுதீன் சார் இப்போது பள்ளியில் இல்லை. டீச்சர் சாரின் வீட்டு முகவரியை கொடுக்கிறார். இங்கே போய் பாருங்கள். பைசல் அந்த முகவரிக்கு செல்கிறார். ஆனால் அங்கு சென்றபோது வேறு யாரோ வசிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஷம்சுதீன் சார் இந்த வீட்டை விற்றுவிட்டு மதுரைக்கு குடிபெயர்ந்தார். அவர்கள் புதிய முகவரியை கொடுக்கிறார்கள். பைசல் மதுரைக்கு பயணிக்கிறார். மதுரையில் ஷம்சுதீன் சாரின் வீட்டை அடையும்போது மீண்டும் சைரன் ஒலிக்கிறது. ஆட்சியர் வந்ததை அறிந்து எல்லோருக்கும் ஆச்சரியம். பைசல் கதவை தட்டும்போது ஒருவர் கதவை திறக்கிறார். அது ஷம்சுதீன் சாரின் மகன் ரஷீத். அவன் கேட்கிறான், யாரை பார்க்க வேண்டும்? பைசல் சொல்கிறார், நான் ஷம்சுதீன் சாரை பார்க்க வந்திருக்கிறேன். நான் சாரிடம் கடன் வாங்கியிருந்தேன், அதை திருப்பிக் கொடுக்க வந்திருக்கிறேன். ஆனால் ரஷீதின் முகம் மாறுகிறது. ரஷீத் ஒரு நல்ல மனிதன் இல்லை. நான்கு மாதங்களுக்கு முன்பு அவன் தன் தந்தையை ஒரு அனாதை இல்லத்தில் விட்டுவிட்டான். இப்போது அவன் தனியாக அந்த வீட்டில் வசிக்கிறான். ரஷீத் சொல்கிறான், அப்பா தேனிக்கு போயிருக்கிறார். இரண்டு நாட்கள் கழித்துதான் வருவார். பணத்தை என் கையில் கொடுங்கள். ஆனால் பைசல் ஒரு ஆட்சியர் இல்லையா? அவனுடைய முகமும் பேச்சும் பார்த்து ரஷீத் உண்மை சொல்லவில்லை என்று பைசலுக்கு புரிந்துவிட்டது. பைசல் சொன்னார், இல்லை, நான் சாரிடம் நேரடியாக கொடுக்க வேண்டும். சார் எங்கே இருக்கிறார்? வேறு வழியில்லாமல் ரஷீத் உண்மையைச் சொல்கிறான், நான் அப்பாவை ஒரு அனாதை இல்லத்தில் விட்டுவிட்டேன். அங்கேதான் அப்பா இருக்கிறார். இதை கேட்டு பைசல் அதிர்ச்சியடைகிறார். இருந்தாலும் அவர் ரஷீதிடம் அனாதை இல்லத்தின் முகவரியை கேட்கிறார். ரஷீத் முகவரியை கொடுக்கிறான். பைசல் மதுரையில் உள்ள அந்த அனாதை இல்லத்திற்கு செல்கிறார். அனாதை இல்லத்தில் நுழையும் போது மீண்டும் சைரன் ஒலிக்கிறது. ஒரு பெரிய அதிகாரி வந்ததை அறிந்து எல்லோரும் ஆவலுடன் கூடுகிறார்கள். பைசல் சொல்கிறார், ஷம்சுதீன் சார் இங்கே இருப்பதாக கேள்விப்பட்டேன், அவரை பார்க்க வேண்டும். அவர்கள் ஷம்சுதீன் சாரை அழைத்து வருகிறார்கள். சார் ஒரு கட்டிலில் படுத்திருக்கிறார். வயதாகி பலவீனமாக இருக்கிறார். நினைவாற்றல் குறைவும் உள்ளது. பைசல் சாரிடம் சென்று கேட்கிறார், சார், உங்களுக்கு உடல் நலம் சரியாக இருக்கிறதா? சார் சொல்கிறார், நீ யார்? எனக்கு யாரையும் நினைவில்லை. அப்போது பைசல் சொல்கிறார், சார், நான் தான் பைசல், உங்கள் மாணவன். பழைய காலத்தில் நான் சிறுவனாக இருந்தபோது உங்கள் வகுப்பில் என் அம்மாவுக்கு கண்ணாடி வாங்க இருநூறு ரூபாய் கொடுத்தீர்களே. நான் நூறு ரூபாய் போதும் என்று சொன்னபோது நீ இதை வாங்கிக்கோ என்று சொன்னீர்கள். நான் தான் அந்த பைசல். இதைக் கேட்டு ஷம்சுதீன் சாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கண்கள் கலங்குகின்றன. சார் சொல்கிறார், என்ன மகனே, விசேஷம், ஏன் வந்திருக்கிறாய்? பைசல் சொல்கிறார், சார், அந்த கடனை திருப்பிக் கொடுக்க வந்திருக்கிறேன்.
சார் கண்ணீருடன் சொல்கிறார், நீ இருநூறு ரூபாயை திருப்பிக் கொடுக்க இத்தனை வருடங்கள் கழித்து வந்திருக்கிறாய். ஆனால் என் மகன் ரஷீத், நான் அவனை வளர்த்தேன், படிக்க வைத்தேன், ஆளாக்கினேன். ஆனால் அவன் என்னை இந்த அனாதை இல்லத்தில் விட்டுவிட்டான். இதை கேட்டு பைசல் ஒரு கணம் திகைக்கிறார். பின்னர் கேட்கிறார், சார், உங்கள் அறிவுரைகளை கேட்டுதான் நான் வாழ்ந்தேன். உங்கள் நேர்மையும் சத்தியமும் என்னை ஒரு ஆட்சியராக்கியது. இப்போது நான் மக்களுக்காக பணியாற்றுகிறேன். இதை கேட்டு ஷம்சுதீன் சார் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார். உன் வெற்றியை பார்த்து எனக்கு பெருமையாக இருக்கிறது மகனே என்று சொல்கிறார். பின்னர் பைசல் சொல்கிறார், சார், உங்களிடம் இந்த அனாதை இல்லம் இல்லை. உங்களுக்கு தகுந்த இடத்தை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். என்னுடன் வாருங்கள். சார் எவ்வளவு மறுத்தும் பைசல் கேட்கவில்லை. அனாதை இல்லத்தின் மேலாளரிடம் பேசி ஷம்சுதீன் சாரை அழைத்து செல்கிறார். அவர்கள் பைசலின் வீட்டிற்கு செல்கிறார்கள். அது ஒரு பெரிய அரசு பங்கிலா. அங்கே குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். பைசல் வீட்டிற்கு வந்ததும் குழந்தைகள் ஓடி வந்து கூப்பிடுகிறார்கள். அப்பா வந்தார், அப்பா வந்தார். ஷம்சுதீன் சார் வாகனத்திலிருந்து இறங்கும்போது எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறார்கள். பைசலின் மனைவியும் அம்மாவும் வருகிறார்கள். பைசல் தன் அம்மாவிடம் சொல்கிறார், அம்மா, இவர்தான் ஷம்சுதீன் சார். பழைய காலத்தில் உனக்கு கண்ணாடி வாங்க நூறு ரூபாய் கொடுக்கச் சொன்னபோது இருநூறு ரூபாய் கொடுத்தவர். அம்மா இதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் நன்றி சொல்கிறார். பைசல் சாரிடம் சொல்கிறார், சார், இனி உங்களிடம் இந்த வீடுதான். இங்கே உங்களுக்கு அன்பும் மரியாதையும் கிடைக்கும். சாரின் கண்கள் மீண்டும் கலங்குகின்றன. நாட்கள் கடந்து செல்கின்றன. பைசலின் குடும்பத்துடன் ஷம்சுதீன் சார் மகிழ்ச்சியாக வாழ்கிறார். ஒருநாள் ஷம்சுதீன் சாரின் மகன் ரஷீத் பைசலின் வீட்டிற்கு வருகிறான். அவனுடைய நிலை பரிதாபமாக இருக்கிறது. உடை கிழிந்திருக்கிறது, முகம் அழுக்காக இருக்கிறது. அவன் பல குற்றங்களில் ஈடுபட்டு காவல்துறையின் துரத்தலில் இருக்கிறான். அவனுடைய தொழில் தோல்வியடைந்து எல்லாம் இழந்துவிட்டான். ரஷீத் பாதுகாவலரிடம் சொல்கிறான், என் அப்பா இங்கே இருக்கிறார். நான் அப்பாவை பார்க்க வேண்டும். பாதுகாவலர் உள்ளே சென்று ஷம்சுதீன் சாரிடம் சொல்கிறார். ஆனால் சார் சொல்கிறார், என் மகன் எனக்கு இறந்துவிட்டான். எனக்கு மகன் இல்லை, அவனை போகச் சொல்லுங்கள். பாதுகாவலர் ரஷீதிடம் இதை சொல்கிறார். இருந்தாலும் ரஷீத் விடவில்லை. நான் அப்பாவை பார்த்துவிட்டுதான் போவேன் என்று சொல்கிறான். மீண்டும் பாதுகாவலர் உள்ளே சென்று சொல்கிறார். கடைசியாக ஷம்சுதீன் சார் வெளியே வருகிறார். ரஷீதை பார்த்தவுடன் சாரின் மனம் வேதனையடைகிறது. ஆனால் சார் சொல்கிறார், உன்னை நான் வளர்த்தேன், படிக்க வைத்தேன், ஆளாக்கினேன். ஆனால் நீ என்னை அனாதை இல்லத்தில் விட்டுவிட்டாய். இதைவிட பெரிய துயரத்தை யாராலும் கொடுக்க முடியாது. உன் தவறுகளுக்கு நீ தண்டனை அனுபவிக்க வேண்டும். இங்கிருந்து போ.
ரஷீத் எவ்வளவு முயன்றும் சார் மன்னிக்கவில்லை. அவன் திரும்பிப் போகிறான். கொஞ்ச நேரம் கழித்து பைசல் வீட்டிற்கு வருகிறார். பாதுகாவலர் ரஷீத் வந்த விஷயத்தை சொல்கிறார். பைசல் எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறார். ஆனால் அவர் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஷம்சுதீன் சாரை பைசல் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்கிறார். அவருடைய குடும்பத்துடன் சார் மகிழ்ச்சியாக வாழ்கிறார். இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. நன்மை செய்தால் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் அது நம்மை தேடி வரும்.